உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
வட மாநிலங்களில் இருந்து கடத்தப்பட்ட குழந்தைகளை வாங்கி தெலங்கானா, ஆந்திர பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் கமிஷனுக்கு விற்பனை செய்த 11 பேர் கொண்ட கும்பலை ஹைதராபாத் போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். குழந்தை கடத்தல் விவகாரம் குறித்து தங்களுக்கு கிடைத்த ஒரு புகாரின் அடிப்படையில் ஹைதராபாத் ராச்சகொண்டா போலீசார் விசாரணையை தொடங்கினர். இந்த விசாரணையில் டெல்லி, புனே ஆகிய நகரங்களில் இருந்து சிறு குழந்தைகளை கடத்திய கிரண், பிரீத்தி ஆகிய 2 பேர் தெலங்கானா மற்றும் ஆந்திர பிரதேசத்தை சேர்ந்த 11 பேர் கொண்ட கும்பலிடம் அந்த குழந்தைகளை விற்பனைக்காக ஒப்படைத்தது தெரிய வந்தது. அந்த குழந்தைகளை வாங்கிய கும்பல் கமிஷன் அடிப்படையில் புரோக்கர்களை நியமித்து 5.5 லட்சம் ரூபாய் வரை விலை நிர்ணயம் செய்து பல்வேறு நபர்களிடம் விற்பனை செய்துள்ளது. குறிப்பாக குழந்தைகள் இல்லாத தம்பதிகளை குறிவைத்து அவர்களின் வசதிக்கேற்ப விலை நிர்ணயித்து விற்பனை செய்துள்ளனர். விற்பனை செய்யப்பட்ட 50 குழந்தைகளில் 11 குழந்தைகளை மீட்டு அரசு குழந்தைகள் காப்பகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். குழந்தைகளை கடத்தி தென் மாநிலங்கள் முழுவதும் சப்ளை செய்த வட மாநிலங்களை சேர்ந்த கிரண், பிரீத்தி ஆகியோர் தலைமறைவாக உள்ள நிலையில் 2 பேரையும் கைது செய்ய நடவடிக்கைகளை போலீசார் முடுக்கிவிட்டுள்ளனர்.